ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. எம்பெருமான் முருகப்பெருமான் நல்லாசியோடும் நவ கிரகங்களின் அருளாசியோடும் இந்த பதிவினை ஆரம்பிக்கின்றோம். Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு நகர்வு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் களத்திரக்காரகன், சந்தோஷக்காரகன், எல்லா ஜீவராசிகளும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு கிரகம். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில கேதுவோட இணைந்து சஞ்சாரம் பண்ணியிருந்தார். இப்போ அவர் அதை விட்டு விலகி கன்னி ராசிக்கு வர்றார். கன்னி ராசியில என்ன பிரச்சனை அப்படின்னா நீச்சம் அடைகிறார். அதாவது எங்க உச்சம் அடைகிறாரோ அதுக்கு ஆப்போசிட்ல ஏழாம் இடத்துல நீச்சம் எல்லா கிரகங்களும். அந்த வகையில சுக்கிர பகவான் உச்சம்ங்கிறது பார்த்தீங்கன்னா மீனம். இந்த கன்னியில நீச்சம் அடைகிறார். எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இரண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நீச்சம் அடைஞ்சு கன்னிராசியில சஞ்சாரம் பண்றார். இந்த நீச்சம் அப்படிங்கிறது எதனால வந்தது அப்படின்னா, சாதாரணமா கன்னிராசி அதிபதி பார்த்தீங்கன்னா புதன், புத பகவான் தான் அதிபதி. புதன் எதுக்கு காரகன்? அறிவு, புத்தி, எந்த மாதிரியான ஒரு வேலைகளை செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு காரகம் புதன். அந்த வகையில் இந்த புத பகவான் அப்படிங்கும் போதே அங்க இந்த கன்னி ராசியில இந்த புத பகவான் ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம் மூணுமே அடையிறார். பவர் ஜாஸ்தி. இந்த சுக்கிர பகவான் பொழுதுபோக்கு, சந்தோஷம். இப்ப நிறைய வேலை செஞ்சுட்டு இருக்கிறவன்கிட்ட போயிட்டு நீ சினிமாவுக்கு வரியா, டிராமாவுக்கு வரியா, இல்லை எங்கேயாவது கோயிலுக்கு வரியா, இல்லை சந்தோஷமா இருக்கலாம் ஹோட்டலுக்கு வரியான்னு கேட்டா அவன் வருவானா? கண்டிப்பா வரமாட்டான். அவன் டக்குன்னு வள்ளுன்னு தான் வருவான். ஏன்னா எனக்கு வேலை இருக்குப்பா, நான்லாம் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி நமக்கு மூஞ்சில வச்ச மாதிரியே சொல்லுவான். வேலை செய்யறவனை போய் சந்தோஷமா இருக்கலாம் வான்னா, இந்த புத பகவான் அதே மாதிரி தான். அதனாலதான் இந்த புத பகவானோட இடமான கன்னிராசியில சுக்கிர பகவான் சந்தோஷக்காரன் நீச்சம் அடைகிறார், பலம் இழக்கிறார். ஏன்னா இங்க சந்தோஷத்துக்கு வேலை இல்லை, அறிவுக்குத்தான் வேலை. அப்ப இந்த கன்னிராசியில அவர் நீச்சம் அடைந்து சஞ்சாரம் பண்றார் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் உத்திரம் நட்சத்திரம், அதாவது சூரிய பகவானின் உத்திரம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். அதுக்கு அடுத்தபடியா பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் சந்திர பகவானின் ஹஸ்தம் நட்சத்திரத்துல டிராவல் பண்றார். அதுக்கு அடுத்தபடியா இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். ஆக மொத்தம் பாத்தீங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய் வரிசையா அதுலதான் சஞ்சாரம் பண்றார். சுக்கிர பகவானுக்கு இந்த மூணு கிரகமுமே இதுதான். ஏன்னா மூணு கிரகமுமே ஏ டீம், இவர் பி டீம்ல இருக்கார். பி டீம்ல லீடர் சுக்கிர பகவான். அப்ப இந்த மூணு இடத்துல அவர் வந்து நீச்சம் அடைஞ்சிடறார். ஏன் நீச்சம்னு நான் முன்னாடியே சொல்லிட்டேன். புதனோட ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் அப்படிங்கும்போது அங்க சந்தோஷத்துக்கு வேலை இல்லை, அறிவுக்கு தான் வேலை, புத்திக்கு தான் வேலை. அதனால இந்த சந்தோஷக்காரகன் அங்க நீச்சம் அடைகிறார். ஆனாலும் ஒரு பெரிய ஆறுதல் என்ன தெரியுமா? புத பகவான் வந்து துலாம் ராசியில இருக்கார். இந்த துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் கன்னி ராசி புதனோட இடத்துல இருக்கார். பரிவர்த்தனை யோகம் உண்டாருது. எப்ப? இந்த இருபத்தி மூணு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த பரிவர்த்தனை யோகம் உண்டாருது. அதனால எல்லாருக்குமே கொஞ்சம் பரவாயில்லைங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். எல்லாருக்குமே பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். இருந்தாலும் முக்கியமான ஒரு கிரகம், ஏன்னா சுப கிரகம் குரு பகவான் சுக்கிர பகவான் ரெண்டு பேரும் ரொம்ப அதி சுபம். அப்ப இந்த சுப கிரகம் வலிமை இழக்கிறது அப்படிங்கும்போது நம்ம எல்லா விஷயத்திலுமே கேர் எடுத்துக்கணும். எந்தெந்த மாதிரி விஷயத்துல கேர் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது நன்றிகள், வாழ்த்துக்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கீங்க, இன்னும் நிறைய பேர் பண்ணணும். நிறைய பேர் வந்து இந்த வீடியோ காணொலியை பார்க்கணும், கமெண்ட் பண்ணணும், ஷேர் பண்ணணும், லைக் பண்ணணும். லைக் பண்ணுறது மஸ்ட் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து எங்களுக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கும், உங்களுக்கு நிறைய பதிவுகளை நாங்கள் போடுவோம். இந்த சுக்கிர பகவான் கன்னி ராசியில் நீச்சமடைந்து ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே தனுர்ஹஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரச்சோதயாத். அன்பான கடக ராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போகிறது சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பேச்சு. உங்களுக்கு சுக்கிர பகவான் அற்புதம் தான் நான் ஒவ்வொரு பதிவிலையும் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா சுகாதிபதி லாபாதிபதி. எவ்வளோ லாபம் வந்தாலும் சரி சார், உத்தியோகத்தில் பெரிய பெரிய போஸ்டில் இருந்தாலும் சரி, இல்லை தொழில் அதிபர்களாக பெரிய கோலோச்சர மாதிரி இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் அந்த சுகங்களை அனுபவிக்க ஒரு வாய்ப்பு வரணும்ல. காசு பணம் கிரெடிட் கார்டு டெபிட் கார்டு எல்லாம் இருக்கலாம், ஆனால் சாப்பிட்றதுக்கு உடம்பு இருக்கணும். அந்த சுகாதிபதியும் உங்களுக்கு சுக்கிர பகவான் தான். ஆக அந்த சுகாதிபதி லாபாதிபதி இது வரைக்கும் எங்க இருந்தாருன்னா தனவாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற ரெண்டாம் இடத்துல இருந்தார். தனவரவு கண்டிப்பாக நிறைய வந்திருக்கணும். வாக்குறுதிகள் அப்படிங்கும்போது சும்மா அள்ளி வீசி அப்படியே போயிட்டு இருக்கலாம். குடும்பத்துக்கு என்னென்ன தேவையோ எல்லாம் வாங்கி போட்டிருக்கலாம். ஆனால் ஏன் பண்ணலை? கேது அங்கே இருந்தார். அதனால தனவரவு அப்படியே டைட்டாகி அதுக்கப்புறம் வந்தது. ஒரு குடும்பத்துக்கு என்ன தேவையோ வாங்கியிருந்தீங்க, அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்ல, ஏதோ something is better than nothing அப்படி போயிட்டு ஏதோ ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ஏதோ அந்த வகையில் இப்போ இரண்டாம் வீட்டை விலகுவது நல்லது. ஏன்னா கேது விட்டு விலகுறார். ஆனால் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய சகாயஸ்தானத்தில் போய் நீச்சம் அடைகிறார். நீச்சம் அடைகிறார் அப்படிங்கும்போதே உங்களது சுகாதிபதி லாபாதிபதி நீச்சம் அடைகிறது கொஞ்சம் டென்ஷன் தான் கொடுக்கும்.
சுகங்களில் கொஞ்சம் கட் பண்ணி விடுவார், ஆரோக்கிய குறைபாடை கொடுப்பார், உத்தியோகத்தில் பிரச்சனைகளை கொடுப்பார், தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் டென்ஷனை கொடுப்பார். எல்லாத்தையும் மீறி நீங்கள் வரணும். ஏன்னா அவரே பலம் இல்லாமல் இருக்கார். பலம் இல்லாத சுகாதிபதி லாபாதிபதி என்ன ஒரு வேலையை கொடுப்பார்? ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் நீங்கள் வந்து இதற்குண்டான ஒரு வேலைகளை நீங்கள் செய்யணும். இப்போ சகாயஸ்தானம் அப்படின்னா என்ன காரகத்துவம், என்ன ஆதிபத்தியம், என்ன முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளணும். படிக்கிற குழந்தைகள் இன்னும் நல்லா படிக்கணும், கான்சன்ட்ரேஷன். அதேமாதிரி உத்தியோகத்தில் தன்னம்பிக்கையோடு செயல்படணும். தொழில் வியாபாரம் எல்லாத்துலேயுமே நீங்கள் கொஞ்சம் அப்படியே டென்ஷன் இல்லாமல் ஒர்க் பண்ணணும். ஆனாலும் ஒரு சின்ன ஆறுதல் என்ன தெரியுமா? எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்களுக்கு ஒரு ப்ரீத்திங் டைம் கிடைக்கும். ஒரு சந்தோஷத்தை சந்தோஷமாக எடுத்துக்கக்கூடிய ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும். எப்படி? இந்த சுகாதிபதியும் லாபாதிபதியுமான சுக்கிர பகவான் இப்போ இருக்கிறது கன்னிராசி. கன்னிராசிக்கு அதிபதி புதன் இப்போ துலாம் ராசியில் இருக்கார். ஸோ பரிவர்த்தனை யோகம் உண்டாகுது. அதனால சவாலே சமாளி சமாளிப்பீங்க. எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்களது தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி சூரிய பகவானின் உத்திரம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுற தனவரவு இப்போ கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும். அட போங்க சாமி, போன மாதமும் அப்படி தான் இருந்தது, கரெக்டு. ஆனாலும் இப்போ கொஞ்சம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு வரும். அதேமாரி விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த நேரத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். குடும்பத்துக்கு என்ன தேவையோ டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், அது இது ஃபேன் எல்லாம் வாங்கிடுவீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு வாங்குறதுக்கு ஒரு பெரிய ஒரு இது கிடைக்கும். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி மகிழ்வீர்கள் அப்படின்னாலும் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்கள் ராசிநாதனின் சந்திர பகவான் அவரோட நட்சத்திர சாரமான ஹஸ்தம் நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறார். கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, சரியா? அதுமாதிரி எடுக்கிற காரியங்களையும் கவனமாக இருங்க. ஏன்னா மனோகாரகன் சந்திர பகவான் தான் உங்களுக்கு ராசிநாதன். அவரோட நட்சத்திர சாரத்தில் தான் இந்த சுக்கிர பகவான் வரார். அப்போ என்ன பண்ணணும்? உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும், உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், கடன் வாங்குறதுல. நமக்கு தான் கடன் கொடுக்கறதுக்கு ஆயிரம் பேர் இருக்காளே, எல்லாத்தையும் வாங்கி போட்டு யார் வட்டி கட்டுறது, யார் திருப்பி கொடுக்கறது? வட்டிக்காரன் வந்து வீட்டு வாசலில் நிற்பான், கரெக்டாக? அப்போ கவனமாக இருக்கிறது நல்லது. கடன் வாங்குற விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். அதேமாரி ஒவ்வொரு விஷயத்துலையும் தெளிவாக முடிவெடுக்கணும். யோசனை தான். அடுத்தபடியாக இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இரண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஐந்து பத்து குடை அதிபதி செவ்வாய் பகவானின் நட்சத்திர சாரமான சித்திரை நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் குழந்தைகளோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஜீவனம் ஜீவன விஷயத்தில், ஜீவனம் அப்படின்னாலே உத்தியோகம், தொழில் வியாபாரம், அதில் கவனமாக இருக்கணும். அதுவும் இந்த ஆட்டோ ஓட்டுறவங்க, வேன் ஓட்டுறவங்கெல்லாம் ரொம்ப கேர் எடுத்து போயிட்டு வரணும்.
ஏனோ தானோன்னு நடந்துக்கப்படாது. அதுமாதிரி இப்போ புதுசாக தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டம், கேர் எடுத்து பண்ணுங்க. தயவுசெய்து வேண்டான்னு தான் நான் சொல்லுவேன். இப்போதைக்கு வேண்டாம். ஒன்பதாம் இடத்துல சனீஸ்வர பகவான் இருந்தால் கூட பன்னிரெண்டாம் இடத்துல உங்களுக்கு வந்து குரு பகவான் இருக்கார். அதனால கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. இப்போ பதினெட்டு பத்துலேருந்து குரு பகவான் அதிசாரமாக உங்கள் ஜென்மராசிக்கு வரார். அதுவும் இன்னும் கொஞ்சம் இதாக இருக்கும், நல்ல சந்தோஷமாக இருக்கும், டென்ஷனாக இருக்கும். அதனால் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த ஆன்மீக விஷயங்கள், கோவில் பிரார்த்தனைகள், குலதெய்வ பிரார்த்தனைகள், இதெல்லாம் கரெக்டாக அப்படி பண்ணிட்டு வந்தீங்கனாலே ரொம்ப நல்லது. இருந்தாலும் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் சமாளிப்பீங்க. இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, ஏன்னா பரிவர்த்தனை யோகம் இருக்குங்கிறதுனால சவாலே சமாளின்னு இருப்பீங்க. இருந்தாலும் பரிகாரமாக என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சுக்கிர பகவான் வழிபாடு பண்ணியே ஆகணும். ஏன்னா சுக்கிர பகவானுக்கு பிரீத்தி என்ன தெரியுமா? நெய் தீபம். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை காலையில் ஆறுலேருந்து ஏழு நேராக போங்க. நவ கிரகங்கள் நேராக ஒரு ஒன்பது சுற்று சுற்றுங்க. சுற்றிட்டு சுக்கிர பகவானுக்கு நெய் தீபம் போட்டு வாங்கோ. அந்த ஒரு சின்ன பரிகாரம் பண்ணாலே போதும், அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணுறதுனாலே உங்களது சுகாதிபதியும் லாபாதிபதியுமான சுக்கிர பகவான் உங்களது சகாயஸ்தானத்தில் நீச்சமடைந்தாலும் அதி அற்புதமான ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.